அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம். திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக பிப்ரவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் நிரம்பி கிடைக்கின்றன. அதிலும் குறிப்பாக இந்த பிப்ரவரி மாதத்தில் செவ்வாய் முதலில் உச்சம் பெறுகிறாருங்க பிப்ரவரி 4ஆம் தேதி முதல். அதற்கு பிறகு சூரியன் ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைகிறார் பிப்ரவரி 13ஆம் தேதி முதல். பிப்ரவரி 15ஆம் தேதி முதல் புதன் பயிற்சியானது நடைபெறுகிறது. சுக்கிர பயிற்சி பிப்ரவரி 17ஆம் தேதியில் நடைபெறுகிறது. அது மட்டுமல்லாது சந்திரன் பல்வேறு இடங்கள்ல மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்படி பல்வேறு விதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் ஜீவனஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் வலுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லாத ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த பிப்ரவரி மாதத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மாதத்தின் முற்பகுதியில் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஆனால் அதே சமயம் அவர் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதி இந்த மாதத்தின் பிற்பகுதியில் 9ஆம் இடத்திற்கு வருவது நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். கலைத்துறை, அரசியல் சார்ந்த பணிகளில் மிக நுணுக்கமாக செயல்பட்டு பல்வேறு விதமான நன்மைகளை நிறைந்து வருவதற்கான வாய்ப்பும் எதிர்வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மாதத்தின் துவக்கத்தில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் பிற்பகுதியில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்க முடியும். உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித் தருங்க. கலைத்துறையில் புதிய தயாரிப்பு சார்ந்த பணிகளில் நீங்கள் செய்யக்கூடிய சிறிய முதலீடு என்பது மிக பெரிய அளவில் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை, சினிமா துறை சார்ந்த பணிகளில் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார். மாதத்தின் துவக்கத்தில் பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் அவர் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி மிகவும் வலுவாக 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. மங்களக்காரகன் பூமிக்காரகன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய தருணம் என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பூமிக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் பல மடங்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் உபரி வருமானங்கள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. அதிலும் குறிப்பாக புதிய நிலம், பண்ணை நிலம், வீடு, வீட்டு மனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் வீடு பழுது பார்த்தல், வாகனம் பழுது பார்த்தல், பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்குதல் என பல்வேறு விதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகக்கூடிய மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பல சங்கடங்கள் விலகுகிறது. கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய். அதிலும் விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. வருமானம் உயர்வதால் புதிதாக விவசாயம் சார்ந்த பணிகளை மேலும் அதீத ஆர்வத்துடன் மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு. மேலும் அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஜீவனஸ்தானத்தில் மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சனி ஜீவனஸ்தானத்தில் இருப்பது கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துவது தொழில் ரீதியாக மிக சிறந்த வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான மாதமாக அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடம் வலுப்பெறுவதால் இந்த தருணத்தில் தொழில் துறையில் மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் பல மடங்கு லாபம் உயர்வதற்கான வாய்ப்பும் யோகமும் சந்தர்ப்பங்களும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மாதத்தின் பிற்பகுதியில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் இணைந்து ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறாருங்க. மாதத்தின் முற்பகுதியில் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய புதன் பிற்பகுதியில் ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்திற்கு வருவது பல வகையில தொழில் ரீதியான பல நுணுக்கங்களை செயல்படுத்தி லாபத்தை உயர்த்தக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும், கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க புதன். அது மட்டுமல்லாது சனியின் பகை கிரகமும் சனியின் தந்தையுமாக இருக்கக்கூடிய சூரியனும் ஜீவனஸ்தானத்திற்கு வருகிறாருங்க. பொதுவாகவே சூரியன் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் ஒரு இடமான ஜீவனஸ்தானத்திற்கு சூரியன் நுழைவது இந்த தருணங்கள்ல தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக இருக்கக்கூடிய போட்டிகள் அகலும், ஆளுமை திறன் அதிகரிக்குங்க. அது மட்டுமல்லாது அரசாங்க சலுகைகள் நினைத்தபடியே கிடைக்கும். வரி சலுகை, மானிய சலுகை உட்பட பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் செவ்வாய், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் தொழில் ஸ்தானத்தில் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் மற்றவர்களுக்கு வேலையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இதை உறுதி செய்யக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் மிகவும் வலுவாக ராகு வீற்றிருக்கிறார். நவ கிரகங்களிலே திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை ராசியின் அதிபதியான சுக்கிரன் சனிக்கு பிறகு கொடுக்கக்கூடியவர் என்றால் நிச்சயமாக அது ராகுதான். ராகு லாபஸ்தானத்தில் இருப்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மோட்சக்காரகரான கேது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வாசம் செய்யக்கூடிய வேளையில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல தடைகள், தாமதங்கள், மன வருத்தம், வேதனை போன்றவை குறைவதற்கான நல்ல ஒரு வாய்ப்பையும் வழியையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சின்ன சின்ன குழப்பம் இருக்கும், ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. அது மட்டுமல்லாது விரயத்தில் குரு சஞ்சரிக்கிறார். குரு விரயத்தில் இருப்பதால் சுப விரயங்கள் அதீதமாக ஏற்படும். சில நேரங்களில் விரய செலவை கட்டுப்படுத்த இயலாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். எனவே விரய செலவு சார்ந்த விஷயங்களில் அதீத கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சாதகமாக இல்லை, ஆனால் சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக பூர்த்தியாகும். ஆனால் அலட்சியம் வேண்டாம், கவனத்துடன் செயல்பட வேண்டும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.